நாங்கள் வந்து லக்ஷ்மி அப்பளம்ங்கிற பேரில் 25 வருஷமாக நடத்திட்டு வரோம். இந்த உளுந்து அப்பளம்னு பார்க்கலாம், இதே மாதிரி மாடல் தான் நிறைய இருக்குது. ஆனால் இந்த உளுந்து அப்பளம் தயார் பண்ணக்கூடிய மாவு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுற மாவு ஃபஸ்ட்டு குவாலிட்டி மாவு. இது பார்க்குறதுக்கு ஜவ்வரிசி எல்லா கடையிலையும் ஒரே மாதிரி தெரியும். நம்பர் 1 குவாலிட்டி, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசியில் செய்யக்கூடிய அரிசி அப்பளம் இது. காரம் போட்டு நல்லா சுவாரஸ்யமாக பசங்களுக்கு விரும்பி சாப்பிடக்கூடியது. இது இலவடாம்னு சொல்லுவோம். இந்த இலவடாம்ங்கிறது வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுத்தீங்கன்னா இதில் கட்டு வந்து 20 பீஸ் இருக்குது. 20 பீஸும் ஒரே ஆள் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். இந்த சாம்பார் பொடி, ரசப்பொடி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்தது இந்த மரவள்ளி அப்பளம்னு இருக்குது. இந்த மரவள்ளி அப்பளம் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் பீப்புளுக்கெல்லாம் இதுதான் முதல் தரமாக இது பிடிக்கும். இதில் பெரும்பாலான ஐட்டங்கள் வந்து நாங்களே தயார் பண்ணுறோம். ஏன் நாங்கள் தயார் பண்ணுறோம்னா இதனுடைய ரா மெட்டீரியல்ஸ் வந்து ஒரு சில இடங்களில் தான் நல்ல வசதியான பொருள் கிடைக்கிறது. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9384216399.